ஜனவரி பதினைந்து இன்றைய புனிதர் புனித வனத்து பவுல். இவர் எகிப்து நாட்டில் தபேஸ் என்னும் ஊரில் கிபி இருநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தார். இளம் வயதில் இவருக்கு தரமான கல்வி கொடுக்கப்பட்டது. தமது பதினைந்தாம் வயதில் பெற்றோரை இழந்து தனிமையின் துயரத்தோடு வளர்ந்தார். அப்போது மன்னர் செசார் தீசியுஸ் கிறிஸ்தவ மக்கள் மீது தனது கொடுமைகளை ஆரம்பித்தான். அவன் கை நீட்டிய திசைகளிலிருந்த கிறிஸ்தவர்களெல்லாம் அவனுடைய வீரர்கள் அழித்தார்கள். இவனிடமிருந்து தம்மை காத்து கொள்ள விரும்பி ஒரு கிராமத்தில் தலைமறைவானார் பவுல். அவரது மைத்துனன் இவரை அரசிடம் காட்டி கொடுத்து விட்டதால் தலைமறைவு வாழ்வுக்காக செங்கடலுக்கு அருகில் தேபஸில் உள்ள பாலைவனத்திற்கு ஓடினார். அங்கேயே தனிமையில் கடவுளோடு மட்டும் வாழ்ந்தார். தனி ஜபம், தொடர் ஒருத்தல் முயற்சி மற்றும் காட்சி தியானத்தில் தன்னை இழந்தார். மறைக்கலகம் முடிந்த பிறகு மீண்டும் தமது ஊருக்குள் வந்து மகிழ்வாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையுடன் தான் பாலைவனம் சென்றிருந்தார். ஆனால் மறைக்கலகம் முடிந்த பிறகு தம் முடிவை மாற்றிக்கொண்டார். இறைவனோடு இரண்டர இணைந்த பின் பெற்ற ஆனந்தத்தை விட்டுவிட்டு வர விரும்பாமல் பாலைவனத்திலே இருந்திட முடிவு செய்தார். தொண்ணூறு ஆண்டுகள் அங்கே இருந்தார். கடவுள் நிச்சயமாக தன் அன்றாட தேவை பூர்த்தி செய்வார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் இருந்தார். கடவுள் பவுலின் நம்பிக்கையை செயலாக்கினார். அவருக்கு அருகிலேயே பேரீச்ச மரம் ஒன்று முளைக்க செய்தார். பேரீச்சம் பழங்களை உணவாகவும் அதன் கிளைகளை உடையாகவும் பவுல் பயன்படுத்தி கொண்டார். சற்று தூரத்தில் நீரோடை ஒன்றும் கொடுத்து தாகத்தையும் கடவுள் தீர்த்து வைத்தார். தினந்தோறும் ஒரு காகத்தின் வழியாக சிறுரொட்டி துண்டு எடுத்து வர செய்து வலுவூட்டினார். பாலைவனத்தில் இறைவனை பாடித்திருந்த இத்துறவியை பற்றி யாரும் அறிந்திராத நிலையில் புனித அந்தோணியாருக்கு இவரை பற்றி வெளிப்படுத்தப்பட்டது. அவரும் பவுலை தேடி வர ஆரம்பித்தார். மூன்று நாட்களாகியும் ஏதும் புலப்படாமல் தவித்து நின்றார். அப்போது குகையிலிருந்து கிளம்பி புலி ஒன்று தலைதெறிக்க ஓடியது. அதை பார்த்த புனித அந்தோணியார் தமது தாகத்தை தீர்க்கும் தடாகம் ஏதாவது கிடைக்குமா என்ற நினைப்பில் புலியை விரட்டி கொண்டு ஓடினார். அப்புலி நீரோடை அருகில் நின்றது. தாகம் தணித்துக் கொண்ட புனித அந்தோணியார் பவுலையும் கண்டுகொண்டார். இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது காகம் இருவருக்கும் ரொட்டி துண்டு கொண்டு வந்தது. அப்போது பவுல், பாருங்கள், கடவுள் எவ்வளவு நல்லவர் என்று. இத்தனை ஆண்டுகளாக இந்த பறவைதான் எனக்கு பாதி ரொட்டி துண்டு தினமும் கொண்டு வந்து தருகிறது. இப்போது உங்களது வருகை நினைத்து இரண்டு ரொட்டி துண்டு கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்றார். இருவரும் இரவெல்லாம் இறைமையில் இணைந்திருந்தார்கள். காலையில் பேசிய பவுல் தாம் இறக்க இருப்பதை சுட்டிக்காட்டி, புனித அத்தனாசியார் உமக்கு கொடுத்த அங்கியால் என்னை போர்த்தி புதைக்க வேண்டும். ஏனென்றால் ஆரியூஸின் தப்பறை கொள்கைக்கு எதிராக போராடிய அவருடன் என்னையும் கலந்திட ஆசைப்படுகிறேன் என்றார். அங்கே எடுத்து சென்ற புனித அந்தோணியார் அங்கியுடன் திரும்பி வரும்போது பவுல் விண்ணவரின் புகழ்ச்சி பணுடன் தமது நூற்றி பதிமூன்றாவது வயதில் கிபி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தார்.